That's right. Yeah.
நம்மளுடைய KGF ஜனத்துக்கு எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நம்ம இங்க வந்திருக்கிறது எதுக்குன்னா, வருகின்ற எலெக்ஷனுக்கு நம்ம எல்லாம் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடணும். காங்கிரஸ்க்கு ஓட்டு கேட்க நாங்க வந்திருக்கோம். நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கை, நம்ம ஊரை காத்து கொண்டிருக்கும் கை, இப்போ நம்ம வீட்டையும் காத்து கொண்டிருக்கிற கை காங்கிரஸ் கை. எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த நாள்ல சுதந்திரம் வாங்கி நம்ம கையில கொடுத்துச்சு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. இப்போ நம்ம நாடு வந்து நம்ம தாழ்த்தப்பட்ட ஜனங்களுக்காக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்மளுக்கோசரம் அந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதினாரு. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்ட ஜனங்களும் ஈக்குவலா வாழணும் இந்த உலகத்துலன்னுட்டு. ஆனா அதுக்கே கைய வைக்கிறாங்களே, அது நம்ம விடலாமா?
நம்ம எல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜனங்க, நம்மளுக்கு எல்லாம் உரிமை இருக்கு. மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி நம்ம நாட்டுக்காக உயிர் கொடுத்தவர், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், எவ்வளவு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நாடு இது. இன்னைக்கு நம்மளாம் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜனமா இருக்கிறோம். காங்கிரஸ்னாவே ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத பார்ட்டினா அது ஒரே ஒரு பார்ட்டி, காங்கிரஸ் பார்ட்டி. அது 100 தடவை சொன்ன மாதிரி நம்ம மேடம் எம்எல்ஏ சொன்ன வாக்கெல்லாம் காப்பாத்திருக்காங்க. காப்பாத்திக்கிறாங்களா இல்லையா? காப்பாத்திக்கிறாங்களா இல்லையா?
காப்பாத்திக்கிறாங்க.
கேக்கல. காப்பாத்தியா? வீட்டுக்கு 2000 ரூபாய், வீட்டுக்கு 2000 ரூபாய் ரேஷன் காசு. எம்பி நிக்கிறவரு KV Gautam அவர்களுக்கு ஓட் போடுங்க. இதோடு என் வாக்கை கொள்கிறேன். நன்றி.